வணக்கம் மக்களே. இப்போ பாருங்கள், இது வந்து பச்சை துவரங்காய். பச்சை துவரங்காய் வந்து இந்த கார்த்திகை மாதம், கார்த்திகை மார்கழி சீசனில் தான் கிடைக்கும் நம்மளுக்கு. இது நல்ல பயிர் வச்ச காயாக இருக்குது. இதை இன்றைக்கி அதை உரித்து எப்படி குழம்பு வைக்கலாம்னு உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த காயை வந்து நம்ம இந்த மாதிரி உரிச்சதுக்குள்ளே இருக்கிற பயிரை நம்ம இந்த மாதிரி எடுத்து நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறோம். பாருங்கள், பயிர் உரிச்சுக்கிட்டு இருக்கு. உரித்து முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் மக்களே. Kavibharathikaviya YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க மக்களே, இப்போ வந்து த துவரங்காய் வந்து சீசனல் காயாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஒரு கிலோ காய் வாங்கினோம் துவரங்காய், பச்சை துவரங்காய். பாருங்கள், இவ்வளவு பயிர் வந்திருக்கு. இது உரித்து எடுத்து வச்சுருக்கு. இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு முடிச்சிடலாம் அந்த குழம்பு. இந்த பயிரை உரித்து வைக்கிறது தான் நம்மளுக்கு வேலை. இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் முடியில் அரை முடி பாதி அளவு காயை வந்து சில்லு எடுத்து, தேங்காய் சில்லு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அது கூடவேவும் ஒரு பத்து இருபது சின்ன வெங்காயத்தை பச்சையாக நான் மிக்சி ஜாருக்குள்ளே நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள் மக்களே, இது தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சு கழுவியாச்சு. நம்ம இதுலேருந்து ஒரு கையளவு பயிர் எடுத்து இந்த குழம்புக்கு இந்த மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கிறணும். நான் இந்த அளவு பச்சை பயிர் எடுத்திருக்கேன், துவரம் பயிர். அதையும் இந்த மிக்சி ஜாருக்குள்ளே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். பாருங்க, இப்போ வந்து தேங்காய், வெங்காயம், சின்ன வெங்காயம், துவரம் பயிர் கொஞ்சமாக பச்சை பயிரை அள்ளி போட்டு நான் இதில் அரைச்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க, அந்த குழம்பு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் வந்து நான் ஒரு மஞ்சட்டி வச்சுருக்கேன். இன்னும் நான் அடுப்பு பற்ற வைக்கலை. இந்த குழம்புக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ தக்காளி நாலு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து நம்ம அதை நல்லா கரைச்சிக்கிறலாம், பிணைஞ்சிக்கிறலாம். நல்லா உடச்சி விட்டு கூல் ஆகிற அளவுக்கு நல்லா மசிச்சு கையோட பிணைஞ்சிக்கிறலாம் அதை. இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா நொறுங்க பிணைஞ்சாச்சு. இன்னும் நல்லா பிணைஞ்சிக்கிறணும். நான் வந்து நல்லா பழுத்த தக்காளியாக நாலு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நிறைய சேர்த்து பண்ணோம்னா எந்த ஒரு குழம்புமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போவுமே தக்காளி கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துக்கிருவேன். நீங்கள் வேணும்னா ஒரு தக்காளியை கம்மி பண்ணிவிட்டு மூணு தக்காளி கூட சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. தக்காளி கம்மியாக சேர்ப்பீங்கன்னா. பாருங்கள், நாலு தக்காளி நல்லா இந்த அளவுக்கு கையிலேயே நல்லா பிணைஞ்சு விடுவோம். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியில் போட்டு அரைக்கலாம், இருந்தாலும் அந்த டேஸ்ட் வராது. நம்ம தக்காளி கொஞ்சம் அங்கங்கே தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும் வெந்து. இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கிட்டேன். அடுத்து வந்து நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து இது நான் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எங்கள் இது மிளகாத்தூள் வந்து காரம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் காரமான மிளகாத்தூள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த நாலு ஸ்பூன் சேர்த்துட்டேன். இதை வந்து மறுபடியும் நம்ம தண்ணியை விட்டு கொஞ்சமாக கரைச்சிக்கலாம். நல்லா இந்த தக்காளி மசாலா ரெண்டையும் இந்த மாதிரி கையிலே நல்லா பிணைஞ்சிக்கோங்க. பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தேவைக்கேற்ப தண்ணி நம்ம சேர்த்துக்கிடலாம். இந்த தக்காளி மசாலாவோட போட்டு பிணைஞ்சோம்னா தக்காளி உடையாது. அதுக்காக தான் முதல் தக்காளியை பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறமா மசாலா போட்டு இந்த மாதிரி நல்லா கையிலே பெசரி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், பெசரி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த பயிரை வந்து நல்லா நம்ம கழுவிட்டு இந்த குழம்புக்குள்ளே மசாலாக்குள்ளே பயிரையும் சேர்த்துக்கிறலாம் அப்படியே பச்சையாக. இது வந்து நம்ம பயிரை வேக வச்சு நம்ம தண்ணி வடிகட்டிட்டு சேர்க்க போகிறதில்ல. இந்த பயிரோட டேஸ்ட் அப்படியே நம்மளுக்கு கிடைக்கணும். அதனால் மசாலா எல்லாமே சேர்த்து பயிர் எல்லாமே சேர்த்து ஒன்றா வேக விட போகிறோம். நம்மளுக்கு வந்து நேரம் வந்து சீ சேவ் ஆகும். நேரம் வந்து நம்மளுக்கு நிறைய மிச்சமாகும். வேக வச்சு எடுத்துகிட்டு மறுபடியும் மசாலா அரைச்சி பண்ணோம்னா நம்மளுக்கு நேரம் வந்து நிறைய நேரம் வேஸ்ட் ஆயிரும். இது வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். வேக வச்சுட்டு மசாலா கரைக்கிறத விட இந்த மாதிரி ஒன்றா கலக்கி வச்சு வேக விட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. தேவையான தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கிறலாம். நம்மளுக்கு எவ்வளோ திக்னஸ் தேவையோ குழம்பு நம்ம மசாலா பொடிக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி அளவு பார்த்து வச்சுக்கோங்க. பாருங்கள், தக்காளி எப்படி இருக்குது. வேக வேக தக்காளியுமே கொஞ்சம் நல்லா வந்து கரைஞ்சிரும், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம இதுக்கப்புறமா தேங்காய் அரைச்ச விழுதும் சேர்க்கணும். அதனால் தண்ணியை ஓரளவுக்கு பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். செக் பண்ணிக்கோங்க, உப்பு போதுமானு செக் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ வந்து நம்ம இனிமேல் தான் அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். அது அடுப்பு பற்ற வச்சு மசாலா எல்லாமே பெசரி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அடுப்பு பற்ற வைக்கணும். இப்போயே செக் பண்ணிக்கோங்க, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக முடிஞ்சிடும் இந்த குழம்பு. பாருங்கள், இது நல்லா மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெந்துக்கிறட்டும். இப்போ வந்து இந்த மசாலா வெந்துக்கிட்டு இருக்கப்பேவும் நான் வந்து இப்போ பாருங்கள், நான் வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து இந்த குழம்புக்கு தேவையான புளியை எடுத்து நான் இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் அதில் ஊற வச்சு நான் எடுத்து வச்சுக்கிறேன். குழம்பு வேகிறதுக்குள்ளே நம்ம புளியை ஊறிடும். இப்போ வந்து குழம்பு வேகட்டும். அதுக்கு நம்ம ஒரு மூடி போட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கிறலாம். பாருங்கள் மக்களே, இப்போ வந்து சூடேறி முறைக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு நம்ம ஊற்றி வச்ச மசாலா. இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்த தேங்காய் எல்லாம் அரைச்சி எடுத்துருக்கோம்ல, துவரம் பயிறு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கிடலாம். வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும், அதனால் அது கூடவே சேர்த்து நம்ம அந்த வேக வச்சு எடுத்துக்கிறணும். மிக்சி ஜார்லேருந்து போட்டுட்டு கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி அதுக்கேற்ற மாதிரி நான் கழுவி அதில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அலசி நான் அதில் சேர்த்துக்கிறேன். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இப்படி ஒரு கரண்டி வச்சு அதை மூடி போட்டு வேக விட்டுருவோம். மசாலா பொங்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஓப்பனாக வச்சு நான் வேக விட்டுக்கிருக்கேன். நல்லா வெந்து மசாலா பயிர் எல்லாம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். வாங்க மக்களே, இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா அந்த பாருங்கள், மசாலெல்லாம் பச்சை வாசனை போய் வெந்து நல்லா திக்காக மாறிடுச்சு குழம்பு. பார்த்தீங்கன்னாலே தெரியும் குழம்பு நல்லா திக்காக மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம போட்ட பயிர் வெந்துருச்சான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். அழுத்தி பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா வெந்துருச்சு பயிர். இவ்வளவு தான் நம்மளுக்கு பக்குவம். பாருங்க, தான் கரெக்டான இது. இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டாக புளி வந்து புளி தண்ணி நம்ம சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்து வச்சுருந்தோம்ல புளி தண்ணி, அதை கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த புளி தண்ணியை லைட்டாக சேர்த்துக்கலாம். புளி புளி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். பாருங்கள், நான் அந்த புளி தண்ணியை இப்போ உள்ளே சேர்த்துட்டேன். இந்த புளி தண்ணி சேர்த்து லைட்டாக கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. புளி தண்ணி சேர்த்துட்டு கடுத்து போயிடும் குழம்பு. அதனால் கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். இந்த புளி தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், பக்கத்து அடுப்பில் அடுப்பு பற்ற வச்சு ஒரு சட்டியை வச்சுக்கிறேன். நான் அந்த சட்டியில் வந்து கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நான் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன்.
கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ வந்து வெள்ளைப்பூடு வந்து ரெண்டு பெரிய சைஸ் பல் வெள்ளைப்பூடு எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த புளி தண்ணி நல்லா வெந்துருச்சு. நான் இப்போ இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த வெங்காயம் வதங்கட்டும், தாளிச்சு விட்டுக்கிறலாம். பாருங்கள் பாருங்கள் நம்ம போட்ட வெங்காயம் எல்லாம் நல்லா செவந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த பயிறு ஐட்டத்துக்கெலாம் போட்டோம்னா நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும், நல்லா மணமாகவும் இருக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நல்லா தீர்வாக இருக்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு செவந்து கடுகெல்லாம் மறுபடியும் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து தாளிப்பை குழம்புல சேர்த்துக்கிறலாம். நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த குழம்புல தாளிச்சு இப்போ பாருங்கள், நம்ம துவரம் பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சட்டி நிறைய வெறும் பயிராக இருக்குது. நல்லா குழம்பு நல்லா திக்கான குழம்பா இருக்குது. இந்த குழம்பு வந்து சாதம், இட்லி, தோசை இதுக்கு மூணுக்கும் செட் ஆகிரும். செட் ஆகும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வருஷத்துக்கு ஒரு டைம் கிடைக்கிற சீசனல் காய் இது, அந்த பச்சை துவரங்காய். அது உங்களுக்கு கிடச்சுன்னா மிஸ் பண்ணாமல் வாங்கி இந்த மாதிரி ஒரு டைம் இந்த குழம்பு செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட்லையும் சொல்லி கொடுத்துருக்கேன். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.